வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூட இருக்கிறவங்க ரொம்ப ஆடுறாங்கன்னு உங்களுக்கு தோணுதுங்களா? இன்னும் சொல்ல போனா அராஜகம் பண்றாங்க, அளவுக்கு மீறி ஆட்டம் போடுறாங்க, இப்படியே போனா கடைசியில இவங்க வாழ்க்கை ஒண்ணுமில்லாத போயிடும் அப்படின்னு உங்க மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்கும். ஆனா அவங்க அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அளவுக்கு மீறி ஆட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க திருத்தணும்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்களையே கெட்டவங்கன்னு முத்திரை குத்தி ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆக மொத்தம் ஒரு விஷயத்த சொல்றேன், அளவுக்கு மீறி ஒருத்தவங்க ஆடுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் அவங்கள திருத்தணும் அப்படின்னு எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. அளவுக்கு மீறி ஆடுறவங்கள காலம் சரியான நேரத்துல சரியான பாடத்தை கத்து கொடுக்கும். வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற, வாழ்க்கையில வழி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சரியான நேரத்துல உணர்த்திடும். நீங்க போய் அவங்கள திருத்தணும்னு முயற்சி பண்ணிட்டு கடைசியில நீங்க கெட்டவங்கன்னு பேர் வாங்கிட்டு வந்துடாதீங்க. உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. ஒரு தடவை சொல்லுங்க, அதுக்கு மேல அவங்க கேட்கலையா நீ பட்டுதான் திருந்துவ அப்படின்னு நினைச்சிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு வந்துகிட்டே இருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நீங்க பழகுற எல்லார் மேலையும் நீங்க பரிதாபப்படுறீங்க, பாக்குற எல்லாருக்கும் பாவம் பாக்குறீங்க. இப்படி எல்லாம் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்க நிலைமை தான் இங்க பரிதாபமா வந்து நின்னுட்டு இருக்கும். இத நான் ஏன் சொல்றேன்னா, எல்லார் மேலையும் பாவம் பாக்குறீங்க, பரிதாபப்படுறீங்க அப்படின்னா உங்க கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, உண்மை எது போலி எதுங்கிற ஒரு வித்தியாசமே தெரியாத போயிடும். கடைசி வரைக்கும் அடுத்தவங்க நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டே நீங்க உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். அவங்க உங்களை நல்லா யூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு முட்டாள்தனமா நீங்க பாவம் பார்த்துட்டு இருக்காதீங்க. அதுதான் எங்க பிரச்சனை. பாவம் பாக்குறது பிரச்சனை கிடையாதுங்க. எந்த அளவுக்கு அவங்க நல்லவங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணலாம், அவங்களுக்கு பாவம் பார்க்கலாம், புண்ணியம் பார்க்கலாம், எல்லாம் அப்புறமா பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் பேசுங்க, பழகுங்க, அதுக்கப்புறமா பாவம் பாருங்க. பார்த்த உடனே இவங்க நல்லவங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க. அதுவும் ஒரு விதத்துல உங்க வாழ்க்கைக்கு டேஞ்சரான ஒரு விஷயத்த கொண்டு வந்து விட்டுருங்க. இங்க எத்தனை நல்ல மனுஷங்களா நாம நடிச்சாலும் அவங்களோட உண்மையான இயல்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த கேரக்டர், அந்த கேரக்டரை நமக்கு காலம் சரியான நேரத்துல காட்டி கொடுத்துருங்க. சோ நீங்க வந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னதான் நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டாலும் கண்டிப்பா அந்த வேஷம் என்னைக்காவது ஒரு நாள் அந்த வேஷம் போட்டவங்களுடைய சாயம் வெளுத்து போற நேரம் வரும். நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம கூட இருக்கிறவங்க வேஷம் தான் போடுறாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா இன்னும் பக்கத்துல இருக்கிறவங்க அதை நம்பிக்கிட்டு இருக்காங்களேன்னு உங்களுக்கே மனசுக்குள்ள ஒரு மன உளைச்சல் வந்துகிட்டே இருக்கும். இவன் நடிக்கிறான்னு தெரியாமலே அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஆதங்கம் இருக்கும். இதை நீங்க வெளியிலவும் சொல்ல முடியாம உள்ளேயும் வச்சு மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருக்காதீங்க. நீங்க அதை அப்படியே விட்டுருங்க. நிச்சயமா சொல்றேன், நடிக்கிறாங்கன்னு தெரியுது அப்படின்னா நீங்க ஒதுங்கி வந்துருங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுடைய நடிப்பு வெளி உலகத்துக்கு தெரிய வரும். அன்னைக்கு அவங்களுடைய சுயம் என்ன அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. நீங்க இதுக்காக ஒரி பண்ணிட்டு உங்களோட நேரத்தை வீண் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க தப்பு பண்ணவங்களை நாம திருத்த திருத்திடலாம், அது வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஆனா தப்பு பண்ணிட்டு அதை நியாயப்படுத்துறாங்க பாத்தீங்களா? ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, நான் பண்ணினது தப்பே கிடையாதுன்னு வாதாடுவாங்க. ஒருவேளை அவங்க தப்பு பண்ணினது ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழிய தூக்கி அடுத்தவங்க மேல போடுறது. அப்படி இல்லைன்னா நான் ஏன் தப்பு பண்ணினேன் தெரியுமா, இதை நான் ஏன் செஞ்சேன் தெரியுமான்னு அவங்க செஞ்ச தப்பையே நியாயப்படுத்துறது. இந்த மாதிரியான மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? இவங்களையெல்லாம் திருத்தவே முடியாது. அதனால அவங்கள திருத்துற முயற்சியெல்லாம் நீங்க ஈடுபடாதீங்க, அவங்கள விட்டுட்டு வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கையில நம்பிக்கை துரோகம் இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க, மன்னிச்சிடாதீங்க. அவங்கள மன்னிச்சு கூட விட்டுருங்க, ஆனா என்னைக்குமே அவங்கள மறக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மறக்காம மனசுக்குள்ளேயே வச்சிருந்து பழி வாங்கணுமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்கள மறக்காம நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நிச்சயமா நீங்க ஒரு நாள் ஜெயிச்சிருப்பீங்க. அன்னைக்கு அவங்க முன்னால உங்களோட சிரிப்ப அப்படி கர்வமா நீங்க சிரிச்சுட்டு நடந்து போறப்ப அந்த கம்பீரமே தனி ஸ்டைலா இருக்குங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்றேன், உங்களுக்கு யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணாங்களோ அவங்கள என்னைக்குமே மறக்காதீங்க. அவங்க முன்னால வாழ்ந்து காட்டுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய மிகப்பெரிய வெற்றியா இருக்கணும். நான் சொல்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்கு கொடுக்கிற அந்த நிலைமை உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்லைங்க. கொடுத்து உதவி பண்ண முடியல, அவங்க கஷ்டத்துக்கு என்னால கை கொடுத்து தூக்கி விட முடியல அப்படின்னு இல்லைனாலும் பரவாயில்லைங்க. தயவு செஞ்சு யாரையும் கெடுக்கணுங்கிற மனநிலை மட்டும் மனசுக்குள்ள வளர்த்துக்காதீங்க. அது ஏன் சொல்றேன்னா, அது உங்களுக்கே நாலு மடங்கா திரும்ப வருங்க. திரும்ப வர்றப்ப அதை தாங்குற சக்தி உங்களுக்கு இருக்காது. நீங்க பண்றப்ப சின்ன விஷயமா தெரியும். அதுவே உங்களுக்கு திரும்ப கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப பெருசா தெரியும். அது உங்களுக்கு தாங்கிக்கிற அளவுக்கு மனநலம் இருக்காது. சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு எது செய்யறோம்னு யோசிச்சு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயத்த செய்யுங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இங்க நல்ல கேரக்டர் இருக்கிற ஒருத்தரை யாருமே தரம் தாழ்த்தி பேச மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எ- என்னோட கேரக்டர் நல்லா இருக்கு அப்படின்னா நான் யாரையும் தரம் தாழ்த்தி விம என்னைக்குமே வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தரம் கெட்ட ஒருத்தவங்களுடைய கண்ணுக்கு யாரும் நல்லவங்களா தெரியவே மாட்டாங்க. அதுதான் உண்மை. சோ நீங்க சாதாரணமா ஒருத்தவங்கள நிறைய பேருங்க அவங்கள பத்தி எந்த ஒரு கேரக்டருமே தெரியாம ஒருத்தவங்கள தரம் தாழ்த்தி அவங்கள விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப மோசமான கேரக்டர். உங்க கூட இருக்கிற யாரோ ஒருத்தர் ஒருத்தவங்கள தப்பா பேசுறாங்க, தரம் தாழ்த்தி பேசுறாங்க, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் நைஸா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க எல்லா இடத்துலயுமே நீங்க நேர்மையா இருக்கிற ஒருத்தவங்க இங்க பணத்தை விட பகையை தான் அதிகமா சம்பாதிக்கிறாங்க. இதுதாங்க உண்மை. யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு நிறைய பகைவர்கள் இருக்காங்க, துரோகிகள் இருக்காங்க, எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா நீங்க நேர்மையா இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் உங்களுக்கு இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ நிறைய பேர் வந்து எதிரி இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேக்சிமம் இங்க எழுதப்படாத உண்மை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நேர்மையா இருக்கீங்க, உண்மையா இருக்கீங்க அப்படின்னா பணத்தை காட்டிலும் பகையை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமா சம்பாதிச்சு வச்சிருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க வேணா பாருங்களேன், ஊருக்குள்ள ஒருத்தர் உண்மையாவே நல்ல மனுஷங்களா இருப்பாங்க, நல் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட எதிரிகள் இருப்பாங்க. ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேரு நம்மள நல்லவங்களா வாழவே விடமாட்டாங்க. அதுதாங்க உண்மை. இன்னும் சொல்ல போனா நீங்க நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னா நல்லவங்களா இருங்க, தப்பு கிடையாது. அதை அடுத்தவங்க கிட்ட காமிச்சுக்காதீங்க. ஒண்ணு நல்லவங்களை கெடுக்கணும்னு நினைப்பாங்க, இல்ல உங்களை அழிக்கணும்னு நினைப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மைங்க. இங்க அடுத்தவன் ஆயிரம் விஷயம் சொல்லுவான். நல்லா யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்க ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்க, உங்களை பத்தி தப்பா விமர்சனம் பண்ணலாம். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, அவங்களுக்கு இது பொழுதுபோக்கு. ஆனா உங்க வேலையை நீங்க பாருங்க, நீங்க செஞ்சிட்டு இருக்கிற விஷயத்த கரெக்டா கொண்டு போங்க. ஏன்னா இது உங்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இங்க இன்னைக்கு நாம கடந்து போன அந்த கஷ்டமான பாதை இருக்கு பாத்தீங்களா, அது நிச்சயமா நாளைக்கு நாம பெறக்கூடிய ஒரு வலுவான வெற்றியினுடைய ஆரம்பம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கஷ்டமா இருக்குது, என்னால தாங்கவே முடியல, எதுக்கு இவ்ளோ பிரச்சனை அப்படின்னு உங்க மனசுக்கு தோணலாம். நிச்சயமா சொல்றேன், கஷ்டம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல உங்களுடைய வெற்றி ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இங்க எல்லாருக்கும் பாவம் பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க நிலைமை தான் கடைசியில பாவமா வந்து முடிஞ்சிருதுங்க. சோ இங்க எல்லாருக்குமே உதவி பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்களுக்கும் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு உதவி பண்ணுங்க, அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இருமல் கொஞ்சம் இன்னைக்கு எனக்கு அதிகமா இருக்கு, அதனால நாளைக்கு வீடியோ இன்னும் கொஞ்சம் லென்த்தா போட்டுக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.